श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 48வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. தன் பத்தினியின் கோரிக்கை தீர்ந்தவுடன் சபட்நேக்கர் மீண்டும் பாபாவின் தரிசனத்திற்கு வந்தார். பாபா முன்போலவே சல் ஹட் என்று அவரை வரவேற்றார். என் தப்பு என்னவென்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பாபா, என்னை எதற்கு இப்படி திரஸ்கரிக்கிறீர்கள்? நமஸ்கரிக்கும் பொழுது அரே சல் ஹட் என்ற அதே வார்த்தை. என் முன் வினைதான் என்ன? என் மேல் எதற்கு கோபம்? நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் எதிரில் மிக்க மகிழ்ச்சியுடன் நடந்து கொள்வார். காலை மாலை போய் பார்த்தால் பாபாவின் அருகில் எல்லோரும் ஆனந்தமாக நித்திய தீபாவளி அனுபவித்தால் நான் அருகில் வருவதற்கு மட்டும் சல் ஹட். எங்கோ எப்பொழுதோ என் கர்மம் விபரீதமாகி என் மூலம் ஏதோ அதர்மம் செய்யப்பட்டு அநேக பாப்பங்களுக்கு நான் இருப்பிடமாக இருக்கிறேன். அதனால் என் மேல் பாபாவிற்கு கோபம் இருக்க வேண்டும். முதலில் நான் பாபா விஷயத்தில் சந்தேகங்கள் இருந்ததால் குதர்க்கம் செய்தேன். அதற்காக இவ்வித உபாயத்தினால் பாபா என்னை தம் அருகில் இழுத்து கொள்கிறார் என்று தோன்றுகிறது என்று யோசித்தான். பாபாவின் அனுகிரகம் கிடைக்கும் வரையிலும் ஷீரடியிலேயே பாபாவின் அருகில் சூஸ்திரமான மனத்துடன் இருந்துவிட வேண்டும் என்று நிச்சயித்து கொண்டார். தாபத்ரயங்களை நீக்கும் சாயி தர்ஷனத்திற்கு தவித்து மனசாந்தி கிடைக்காதவர்கள் அல்லது நிராசையுடன் ஷீரடியிலிருந்து திரும்பி புறப்பட்டு போனவர்கள் யார் உள்ளார்? அத்தினம் சபட்நேக்கர் நொந்து போனார். அன்ன பானங்கள் ருசிக்கவில்லை. எங்கேயும் போக தோன்றவில்லை. படுக்கை மேல் இருந்தாலும் கண்கள் மூடிக்கொள்ளவில்லை. இப்பொழுது பாபா ஒருவரே ஆசனத்தின் மீது அமர்ந்துள்ளார். அவர் அருகில் யாரும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து அவர் சரணங்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்று நிச்சயித்து கொண்டார். அவர் நிச்சயம் பலித்தது. உணர்ச்சிகள் பொங்கி எழ பாபாவின் சரணங்களை பிடித்து கொண்டார். பாதங்கள் மீது தலை வைத்தார். பாபா தன் கையை அவர் மேல் வைத்தார். சபட்நேக்கர் பாபாவின் பாதங்களை தடவி கொடுத்து கொண்டிருந்த பொழுது ஒரு ஆடு மேய்க்கும் பெண் வந்தாள். அவள் அங்கு வந்தவுடன் பாபாவின் இடுப்பை அமுக்கிக் கொண்டு அமர்ந்தாள். பாபா எப்பொழுதும் போல் அவளிடம் விஸ்வாசத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். அந்த சமத்காரம் நிரம்பிய கதையை சபட்நேக்கர் ஸ்ரத்தையுடன் கேட்க ஆரம்பித்தான். அதெல்லாம் ஒவ்வொரு எழுத்தும் அவரது விஷயமே. அந்த பெண் ஊம் கொட்டி கேட்டுக்கொண்டிருந்தாள். சபட்நேக்கர் ஆச்சரியப்பட்டு தன் கதையை கேட்டு வியப்படைந்தார். அந்த விஷயம் ஒரு வியாபாரியை பற்றி சொல்லப்பட்டதானாலும் நிஜமாகவே அவருடைய கதையே. மேலும் அவன் குமாரனது மரணம் அத்தியந்தமாக அறிந்து பந்துக்கள் சொல்லும் விதத்தில் பிறந்தது முதல் இறந்தது வரையிலும் விவரமாக எல்லாவற்றையும் கூறும் விதத்தில் பாபா சொன்னார். இது அந்த பெண்ணுக்கு எதுவும் சம்பந்தமில்லாத கதை. ஒரு தந்தையையும் மகனையும் பற்றிய கதை. அந்த இருவரையும் மட்டுமே குறிக்கும் கதை. அதை அவளிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்படி தன் சொந்த கதை சாயியின் வாயிலிருந்து வந்ததை கேட்டு சபட்நேக்கர் பரமாச்சரியம் அடைந்தார். சாயி சரணாலயங்களில் அவரது பூஜ்ய பாவம் அதிகமானது. நடந்தது எல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல பாபாவிற்கு எப்படி தெரிந்திருக்கும்? பாபா தானே பிரம்மஸ்வரூபம். விஸ்வமெல்லாம் அவர் குடும்பமே. அது மட்டுமல்ல, விஸ்வமெல்லாம் அவர் ஸ்வரூபமே. அதுவே அவரது லட்சணம். எங்கெங்கும் வியாபித்திருக்கும் அவர் தானே ஜகத்தின் ரூபமாக இருக்கும் பொழுது தனது மற்றவரது என்ற பேதம் எப்படி இருக்கும்? ஆகாசத்தை ஏதோ ஒரு மேற்பூச்சு அப்பிக்கொண்டிருக்கும் விதமாக அந்த பரம புருஷனுக்கு துவைத்த பாவம் அல்லது காண்பவன் காண்பது காட்சி என்ற திரிபுடி எங்கே உள்ளது? பாபா நிஜமாகவே அந்தர்ஞானி என்று சபட்நேக்கர் தன் மனதில் எண்ணிக்கொண்டிருந்த பொழுது பாபா அவரிடம் என்ன சொன்னார் என்று சஜ்ஜனர்களான ஸ்ரோதாக்களே கேளுங்கள். சபட்நேக்கரின் பக்கம் கை காட்டி பாபா அதி ஆச்சரியகரமாக, நான் இவன் புத்திரனை கொன்றேன் என்று என் மேல் தப்பாக பழி சுமத்துகிறான். நான் ஜனங்களின் குழந்தைகளை சாகடிப்பேனா என்ன? இவன் எதற்கு மசூதிக்கு வந்து அழுகிறான்? சரி, அந்த புத்திரனை மீண்டும் அவன் மனைவியின் கர்ப்பத்தில் கொடுத்து விடுவேன்.
ராம்தாஸ் இறந்து போன புத்திரனை ஒரு பெண்ணுக்கு கொடுத்தது போல இவன் மகனை மீண்டும் கொடுத்து விடுவேன் என்று சொன்ன அந்த வாக்குகளை கேட்டு பாபாவிடம் தன் திருஷ்டியை அர்ப்பணம் செய்து பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார். பாபா அவன் சிரத்தின் மேல் தன் அபய ஹஸ்தத்தை வைத்து அவனுக்கு தைரியம் கொடுத்து, இந்த பாதங்கள் அதி புராதனமானவை, இனி உங்கள் சிந்தை நீங்கி போகும், என்மேல் முழு நம்பிக்கை வை, வெகு சீக்கிரம் நீ கிருதார்த்தனாவாய் என்றார். பாபாவின் பாதங்களை தொட்டு தடவி அவர் மதுர வச்சனங்களை கேட்டு சபட்நேக்கரின் கண்களில் இருந்து கண்ணீர் சொரியும் பொழுது அவர் பாதாபிவந்தனம் செய்தார். பாதங்களை தொட்டு வணங்கினார். அவர் தன் ஆனந்த கண்ணீரால் பாபாவின் பாதங்களை அலம்பினார். பாபா மீண்டும் அவன் சிரசின் மேல் தன் கையை வைத்து சுகமாக பிரசாந்தமாக அமர்ந்து கொள் என்றார். அதன் பிறகு சபட்நேக்கர் ஆனந்தமாக தன் இருப்பிடம் சென்றார். நைவேத்தியத்தை சித்தப்படுத்த தன் மனைவியிடம் கொடுத்து அந்த தட்டை ஆரத்தியின் பிறகு பாபாவின் முன் வைத்தார்கள். தட்டின் முன்பு நீர் தெளித்து கண்களில் ஒத்திக்கொண்டு பிராணாபான மந்திரங்களை சொல்லி விதிபூர்வமாக அந்த நைவேத்தியத்தை பாபாவிற்கு சமர்ப்பித்தார். தினசரி வழக்கப்படி தம் கையினால் அந்த நைவேத்தியத்தை ஸ்வீகரித்த பொழுது சபட்நேக்கருக்கு ஆனந்தம் உண்டாயிற்று. அப்பொழுது மற்ற பக்தர்கள் பாபாவின் காலில் விழுந்த பொழுது சபட்நேக்கர் அந்த கும்பலில் நுழைந்து போய் சீக்கிரமாக மீண்டும் பாபாவை நமஸ்கரித்தார். அப்படி செய்த பொழுது ஒருவர் தலை மற்றொருவர் மீது இடித்து கொண்டிருந்தது. அப்பொழுது பாபா மெதுவாக சபட்நேக்கரிடம், எதற்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம்? உபச்சார மரியாதைகளுடன் ஒரு முறை செய்தாலே போதும் என்றார். அன்று இரவு சாவடி உற்சவத்தில் சபட்நேக்கர் அதி உற்சாகத்துடன் தண்டத்தை பிடித்து கொண்டு ஆனந்த பரவசனாக பல்லக்கு முன்னால் புறப்பட்டார். இந்த சாவடி ஊர்வலம் பற்றி ஸ்ரோதாக்கள் ஏற்கனவே கேட்டிருக்கிறீர்கள். அதனால் மீண்டும் சொல்ல புறப்பட்டால் கிரந்தம் விஸ்தாரமாக ஆகும். அதை விட்டுவிடுகிறேன். அன்று இரவு பாபாவின் அகாத, அதாவது அளப்பரிய லீலையினால் சபட்நேக்கருக்கு பாபாவை பார்த்து பாண்டுரங்கனை பார்த்தது போல தோன்றியது. அதன் பிறகு திரும்பி புறப்பட பாபாவின் ஆக்ஞையை கேட்டவுடன் அவர் அனுமதி கொடுத்து போஜனம் செய்து போ என்று சொன்னார்.
அவருடைய ஆணையை பாலனம் செய்து புறப்படும் முன் பாபாவின் தர்சனத்திற்கு போனார். இதனிடையில் அவர் மனதில் திடீரென்று யோசனைகள் எழுந்தன. பாபா இப்பொழுது தட்சணை கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? என்னிடம் இருந்த பணமெல்லாம் செலவழிந்து போயிற்று. வண்டி வாடகை செலவிற்குத்தான் சரியாக இருக்கும். பாபா தட்சணை கொடு என்று கேட்டால் என்ன சொல்வதென்று முன்பே நிச்சயித்து கொண்டார். பாபா கேட்பதற்கு முன்பேயே அவர் கையில் 1 ரூபாய் வைக்க வேண்டும். கேட்டால் மற்றும் 1 ரூபாய் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இல்லை என்று சொல்ல வேண்டும். என்னிடம் ரயில் வண்டி செலவிற்கு மட்டும்தான் பணம் இருக்கிறது என்று பாபாவிடம் ஸ்பஷ்டமாக சொல்வேன் என்று நிச்சயித்து கொண்டு பாபாவின் அருகில் சென்றார். தான் முன்பு நிர்ணயித்தது போல் சபட்நேக்கர் பாபாவின் கையில் 1 ரூபாய் வைத்தார். பாபா பிறகு 1 ரூபாய் கேட்டார். அதை கொடுத்த பிறகு ஸ்பஷ்டமாக, இதோ தேங்காயை உன் மனைவியின் புடவை தலைப்பில் வை. உன் மனதில் உள்ள சிந்தையை இங்கேயே விட்டுவிட்டு சுகமாக போ என்றார். 12 மாதங்களுக்கு பிறகு சபட்நேக்கருக்கு ஒரு புத்திரன் பிறந்தான். 8 மாத குழந்தையுடன் அந்த தம்பதி சாயி தர்சனத்திற்கு வந்தார்கள். மகான்கள் காரியம் எவ்வளவு ஆச்சரியம் நிறைந்தது! அவர்கள் இருவரும் கைகூப்பி என்ன சொன்னார்களோ கேளுங்கள். சாயிநாதா, இந்த உபகாரத்தை நாம் எப்படி தீர்த்து கொள்ளப் போகிறோம்? நமக்கே புரியவில்லை. உங்கள் சரணாலயத்தில் சிரம் வைப்பதே நாம் செய்ய முடியும். நாம் ஹீனர், தீனர், பாமரர். இந்த அனாதைகள் மேல் உங்கள் கிருபையை காண்பியுங்கள். இன்றிலிருந்து நிரந்தரம் உங்கள் பாத கமலங்களில் சரணமடையும்படி செய்யுங்கள். விழிப்பிலும் ஸ்வப்னத்திலும் இரவு பகலும் ஓய்வு இல்லாமல் அநேக வித ஆலோசனை அலைகள் எழுகின்றன. ஆனாலும் நாங்கள் உங்கள் ஆராதனையில் இருக்கும்படி அனுகிரகம் செய்யுங்கள். புத்திரனான முரளிதரன், பிறகு வந்த பாஸ்கரன், தினகரன் என்ற 2 மக்கள் மனைவியுடனும் சபட்நேக்கர் வந்து மகிழ்ச்சியுடன் சாயி தயாமயனுக்கு வந்தனை செய்து சஞ்சல மனத்தை திடப்படுத்தி கொண்டு தன்னிறைவு பெற்று புறப்பட்டு போனார். கதையை சுருக்கமாக சொல்லவே முதலில் நினைத்தேன். சொல்ல வைப்பது சாயிபாபா. ஆகையால் இந்த கிரந்தம் இவ்வளவு பெரிதாக ஆகிவிட்டது. அந்த சாயிநாதனை ஹேமாத் சரணடைந்து பிறகு கதை தொடர்ச்சியை ஸ்ரோதாக்களுக்கு சொல்வான்.
இதைவிட மதுரமான கதை அற்புதங்களில் பிரீத்தி வைத்த ஒரு பக்தன் விருப்பத்தை பாபா பதில் சொல்ல முடியாத விதத்தில் ஸ்பஷ்டமாக தீர்த்து வைத்தார். உலகோரெல்லாம் சாயி பாபாவின் குணங்களை பாடி புகழ்ந்தால் தோஷங்களை பார்ப்பவர்களுக்கு, அதாவது தனக்கு ஸ்வார்த்தத்திலாவது பரமார்த்தத்திலாவது கோரிக்கை இல்லாமல் வெறும் தோஷத்தை மட்டும் பார்க்கும் குணம் உள்ளவர்களுக்கு அவகுணம் காணப்படும். சாயி பாபா சத்புருஷராக இருந்தால் எனக்கு மனதுள் அனுபவிக்க வேண்டுமென்றால் சொந்த அனுபவம் உண்டாகும். இதை நிஜமாகவே நம்புவதில்லை என்று பரீட்சிக்க சென்றவரின் கோரிக்கை நிறைவேறிவிடுகிறது. இதுவே கதாஸ்ரவணம். ஸ்வஸ்தி ஸ்ரீ சாது சஜ்ஜனங்களால் பிரேரணை செய்யப்பட்ட பக்த ஹேமாத் பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சமர்த்த சத் சரிதையில் சாசங்க பக்தானுகிரக கரணம், அதாவது சந்தேகத்துடன் அணுகிய பக்தனுக்கு செய்த அனுகிரகம் என்ற 48வது அத்தியாயம் சம்பூர்ணம். ஸ்ரீ சத்குரு சாயிநாதார்ப்பணமஸ்து. சுபம் உண்டாகட்டும். சாயி பக்தர்களே, 48வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. 49வது அத்தியாயத்தை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।